ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கொங்குபய சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் ஹரிஹரசுதன். படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 50,000 வருது. பிறந்த தேதி 12/11/1995. நேரம் 3:38 PM. கிழமை ஞாயிறு. ராசி மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். லக்னம் மீனம். இவங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் எம் சிவராஜ், பில்டிங் கன்ஸ்ட்ரக்டராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. தாயின் பெயர் வசந்தா. கொங்கு போயரில் பூச குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பராயன். முகவரி குன்னூர். சொத்து விவரம் சொந்த வீடு ரெண்டு இருக்குது. வாடகை வரவு 12,000 வருது. காலி இடம் 5 சென்ட் இருக்குது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் we Satishkumar. படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா எல்ஜிபியில் சிவில் அட்மினாக ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 60,000 வருது. பிறந்த தேதி 25/2/1989. நேரம் 5:44 AM. கிழமை சனி. ராசி துலாம். நட்சத்திரம் சித்திரை. லக்னம் மகரம். இவங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா மூணு பேர். அக்கா மூணு பேர்த்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் வேலுசாமி, பில்டிங் கான்ட்ராக்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. தாயின் பெயர் செல்வி. கொங்கு போயரில் கோமாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பராயன். முகவரி கணபதி, கோயம்புத்தூரில் இருக்காங்க. சொத்து விவரம் சொந்த வீடு, வாடகை வரவு 1 லட்சம் வருது. நிலம் 2 ஏக்கரா இருக்குது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் we Jayaprakash. படிப்பு பிஏ அக்ரி படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கான்ட்ராக்டராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 2,30,000 வருது. பிறந்த தேதி 12/4/2001. நேரம் 9:14 AM. கிழமை வியாழன். ராசி விருச்சகம். நட்சத்திரம் கேட்டை ஒன்றாம் பாதம். லக்னம் ரிஷபம். உங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று. தந்தை பேர் விஜயகுமார். தாயின் பேர் கோகிலா. கொங்கு போயரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கன்னிமார் கருப்பராயன் கோவில். முகவரி சென்னிமலை. சொத்து விவரம் தோட்டம் 5 ஏக்கரா இருக்குது. வாடகை 1 லட்சம் வருது. சொத்து மதிப்பு 10 கோடி. Family income 8 lakh per month வருது. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கிருஷ்ணகுமார். படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்டாக வந்து ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் 80,000 வருது. பிறந்த தேதி 10/9/1993. நேரம் 9:55 AM. கிழமை வெள்ளி. ராசி மிதுனம். நட்சத்திரம் மிருகசீரிடம். லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் செல்வராஜ், பனியன் செக்ஷனில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் மல்லிகா. கொங்கு போயரில் தெய்வ குலத்தை வந்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அன்னமார் சுவாமி. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு, காலியிடம் 20 சென்ட் இருக்குது. வாடகை 10,000 வருது. சொத்து மதிப்பு 2 கோடி. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சுஜித் கண்ணன். படிப்பு பார்த்தீங்கன்னா பிஇ எம்எஸ் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து படிச்சிருக்காரு. ஒர்க் பார்த்தீங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்டராக வந்து சொந்தமாக பண்ணிகிட்டு இருக்காரு.
இன்கம் வந்து 50,000 வருது. பிறந்த தேதி 8/10/1995. நேரம் 5:30 PM. கிழமை ஞாயிறு. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மீனம். இவங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் கிருஷ்ணமூர்த்தி, பிஸ்னஸ்மேன். தாயின் பேர் சாந்தகுமாரி. கொங்கு போயரில் பூசக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் தென்னந்தோட்டம் இருக்குது. வாடகை வரவு 2 லட்சம் வருது. சொத்து மதிப்பு 50 கோடி. எதிர்பார்ப்பு பிஇ படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. நல்ல ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் பிரகாஷ். படிப்பு பார்த்தீங்கன்னா பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் வந்து டிசைனிங் இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 45,000 வருது. பிறந்த தேதி 14/11/1998. நேரம் 11:30 PM. கிழமை சனி. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம் 1ஆம் பாதம், லக்னம் கடகம். இவங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ஆர் முருகேஷ், பில்டிங் கான்ட்ராக்டராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் ஜோதிமணி. கொங்கு போயரில் தண்டால்வால் குரத்தை வந்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாள். முகவரி உடுமலைப்பேட்டை. சொத்து விவரம் சொந்த வீடு 2 இருக்குது. தோட்டம் 8 ஏக்கரா இருக்குது. காலிமனை 10 சென்ட், கோழி பண்ணை வந்து வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ராமகிருஷ்ணன். படிப்பு டிப்ளமோ சிவில் இன்ஜினியர். ஒர்க் பார்த்தீங்கன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சேலரி வந்து 60,000 வருது. பிறந்த தேதி 12/3/1999. நேரம் 3:06 AM. கிழமை வெள்ளி. ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ஐயப்பன், ஓன் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. தாயின் பேர் லட்சுமி. கொங்கு போயரில் வேப்பங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் 10 ஏக்கரா பூமி இருக்குது. சொத்து மதிப்பு 2 கோடி. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி உதயகுமார். படிப்பு பிபிஏ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 60,000 வருது. பிறந்த தேதி 12/2/1995. நேரம் 7:50 PM. கிழமை ஞாயிறு. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் 2ஆம் பாதம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு வந்து 12இல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் மல்லிகா. கொங்கு போயரில் மஞ்சள் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பராயன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு, பூமி 5 ஏக்கரா இருக்குது. வாடகைக்கு வீடு இருக்குது. அதில் வந்து 6,000 வந்து மாதம் வருது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே மோகன்ராஜ். படிப்பு பிஇ சிவில் இன்ஜினியருக்கு வந்து படிச்சிருக்காங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்கம் வந்து 1 லேக் வருது. பிறந்த தேதி 26/9/2000. நேரம் 7:55 AM. கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பெயர் கருப்புசாமி, தாயின் பெயர் வாசுகி. கொங்கு போயரில் ஆலங்குளத்தை வந்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு, தோட்டம் 1.5 ஏக்கரா இருக்குது. வாடகை 1 லட்சம் வருது. சொத்து மதிப்பு 13 கோடி. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் விக்னேஷ், படிப்பு பிஇ சிவில் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா எல்எம்டபிள்யூ குரூப்பில் அந்த ஆர்விஎல் கோயம்புத்தூரில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 40,000 வருது. பிறந்த தேதி 25/12/1993, நேரம் 10:25 ஏஎம், கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் கார்த்திகை 1ஆம் பாதம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு வந்து செவ்வாய் ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சுவாமிநாதன், ஒர்க் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பெயர் ஜோதிமணி, கொங்கு பயிரில் மஞ்சள் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கருப்பராயன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, வாடகை வரவு வருது. நிலம் 25 சென்ட் இருக்குது அன்னூரில். எதிர்பார்ப்பு டிகிரி கம்ப்ளீட் பண்ண பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் ஷோ ஆகும். இந்த வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேலும் உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். Thank you.